வணக்கம், நான் மெய்யான் குளோபலில் இருந்து. இன்று நாம் முருங்கை கோந்து, ஆங்கிலத்தில் moringa gum பற்றிய நன்மைகள் மற்றும் மருத்துவ குணங்களை பார்க்கலாம். முருங்கையின் தண்டு பகுதியிலிருந்து நிறைய பிசின் வெளியாகிறது. இது தற்போது காகிதத்துக்கும் துணிக்கும் மெருகேற்ற பயன்படுகிறது. இதனை ஒட்டுப்பசையாகவும் துணிகளில் அச்சிடும் பணியிலும் பயன்படுத்துகிறார்கள். சூடான் ஒரு வறண்ட நாடு. இன்று இந்நாட்டையே வாழ வைத்து கொண்டிருப்பது கோந்து. ஆம், அங்கே வளரும் அகேசியா செனிகல் என்ற கருவையிலிருந்து உலக புகழ் பெற்ற அரபிக் கோந்து எடுக்கப்படுகிறது. இது ஒரு உண்ணும் வகை கோந்து. ஆகவே மருந்துகள், மிட்டாய்கள் செய்திட உலகமெங்கும் விற்கப்படுகிறது. முருங்கை கோந்துவும் உண்ணும் வகை கோந்துதாம். அதே சமயத்தில் அரபிக் கோந்தை விட அருமையான மருத்துவ குணம் நிறைந்தது. இதனை காய வைத்து தூளாக்கி பாலுடன் கலந்து தினசரி குடித்து வர தாது புஷ்டி பெருகிடும். முக்கியமாக மூட்டு வலி மற்றும் ஆஸ்துமா போன்ற நோய்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. உடல் செரிமானம் போன்றவற்றிற்கும் மருந்தாக பயன்படுகிறது. நன்றி.